ஒரு சின்ன பொண்ணுங்க, ஒரு டீன் கேர்ள், டைம்ஸ் நோவெல்லாம் இந்தியா விட்டு கிழிச்சிட்டான்.
ஐயோ, அஞ்சு பைசா கூட இல்லையே.
அங்க சுத்தி இருக்கிறவங்க கேவலமா பாக்குறான்.
வெக்கமா இல்ல?
இந்த குட்டி சாத்தானோட அப்பா அம்மாலாம் எங்கடா போய் தொலைஞ்சிக்க? வீட்டுல கட்டி கிட்டி போடுங்கடா, ரோட்ல வந்து ஆட்டிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம யூஎஸ்க்கு போயிட்டோமா, அப்படியே கொஞ்சம் இந்தியாவுக்கு வருவோம்.
I love you.
ஏண்டா முத்தம் கொடுத்தது மட்டும் இல்லாம எங்கடா அந்த பொண்ணை பிக்கப் பண்ண பாக்குற? புடிச்சு இழுத்துட்டு இருக்கான் வா வான்ட்டு.
பொறுக்கி பய பொறுக்கி.
எப்படியெல்லாம் மானத்தை வாங்குறாங்க பாத்தீங்களா? இந்தியாவிலே ரொம்ப முக்கியமான இடங்கள்ல ஒண்ணு மும்பை. அங்க இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு நாளை பின்ன எவனாச்சும் டூரிஸ்ட்னு சொல்லி உள்ள வருவானடா. என்ன பண்ணிட்டு இருக்காரு இந்த டூரிஸ்ட் மினிஸ்டர்ஸ்லாம் அந்தந்த ஸ்டேட்லன்னு தெரியல. வச்சு காயடிச்சு விடணும் இவங்கெல்லாம். ஒரு வாட்டி ஒருத்தனுக்கு காயடிச்சு விட்டோம் அப்படின்னா நாளை பின்ன எவனாச்சும் இதை பண்றானான்னு பாரு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் லான்னு ஒன்று இருக்கு, அதுக்கு தண்டனைன்னு ஒன்று இருக்கு. ஆனா அதை பர்ஃபெக்டா எக்ஸிக்யூட் பண்ணா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு கிரிமினல்ஸ்க்கு பயம் வரும். அசால்ட்டா பட்ட பகல்லே பாருங்க அபியூஸ் பண்றான். சரி, இதுக்கும் சில பேர் முட்டு கொடுப்பீங்க, அந்த பொண்ணு தானப்பா செல்ஃபி எடுக்கிறா அப்படின்னு சொல்லி. அடுத்த வீடியோவை போட்டு காமிக்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்.
मेरे पास पाँच सौ का नोट है।
Ma'am.
Sorry, no, no, no. Can we, can we go?
आप मैम कुछ भी है बाहर का दे देते मैम, देखा नहीं है मैम जी, बाहर का नहीं।
I'm not supposed to pay money. I'm supposed to pay money for Uber. No, can you close the door? What is that?
ஒரு பொண்ணு டாக்ஸிக்குள்ள உட்காந்துருக்கு. வெளியே வா வெளியே வான்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து கூப்பிட்டுட்டு இருக்கான்.
மயிரை பிடிக்கிட்டு வாயில் வருது எனக்கு.
அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல, யார் இவன், எதுக்கு இது மாதிரி பண்ணிட்டு இருக்கான்? அதுவும் அந்த டாக்ஸி டிரைவர் பாருங்க, இறங்கி பொச்சிலே ஒரு அடியை போடாம உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். ஒஸ்ட் பண்றீங்க மக்களை. இது மாதிரி பல சம்பவம் இந்தியாவோட மானத்தை வாங்குறதுக்குன்னு பண்ணி வச்சிருக்காங்க. அதை அந்த பொம்பளைங்க வீடியோ எடுத்து வேற கேவலம் கேவலமா கழுவி ஊத்தி போஸ்ட் பண்ணிருக்கு. இதை லட்சக்கணக்கான பேர் வேற பார்த்துருக்காங்க. சரி, ஏதோ சில வயசானவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு பார்த்தா இந்தியாவுடைய யங்ஸ்டர்ஸ் எப்படி தெரியுமா இருக்காங்க?
Oh my word, we'll have a look. Of course we'll have a look.
ஏண்டா நீ பொம்பளை பிள்ளைகளே பார்த்தது இல்லையா? அதான் நம்ம ஆளுங்களுக்கு ஒருத்தன் வீடியோ எடுக்கிறானே, நம்ம இப்படி பண்ணலாமாங்கிற ஒரு சென்ஸ் கூட மண்டைக்கு போக மாட்டேங்குது. அதனையும் மீறி அவனோட உணர்ச்சி தான் வெளில வருது.
No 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 no, உணர்வுகளை கட்டுப்படுத்தணும்.
இதெல்லாம் வருங்காலத்துல இந்தியால இருந்து என்னடா பண்ண போகுது? நாடு கடத்தி விடுங்கடா வேற எங்கேயாச்சும். வேண்டாம் வேண்டாம், அந்த நாட்டையும் போய் கெடுத்துருவாங்க. சரி, அடுத்து பார்க்க போற சம்பவம் என்னன்னா, வெளிநாட்டுல சில பேர் வந்து செட்டில் ஆயிருப்பாங்க. ஒரு அங்கிள் ஒருத்தன், அவனுக்கு ஒரு பொண்ணு இருக்கு. அந்த கிழட்டு அங்கிள் என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, யூகேல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொண்ணு, ஒரு பதினெட்டு வயசு ஆகாத பொண்ணு கிட்ட அசிங்கமா சேட் பண்ணிருக்கான்.
No, you've, you've committed a criminal offence.
Sorry.
So you're going to be arrested today. You understand some English because you've been talking to this child.
Yeah, I know, I know, I understand. But
You've literally been talking to this child literally up to the point where you've told her that you're waiting for your children at a school.
No, no, never.
I've got the message to prove otherwise. Your message saying that you're waiting for your children.
No, no, never.
It's okay. Sorry, don't do it again. He will not doing.
Uh,
You're getting arrested today.
I understand that.
இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம ஊர் பொம்பளைங்க மாதிரி எந்த ஊர் பொம்பளைங்களும் வராது. பக்கத்துல கெஞ்சிட்டு இருக்கிறது நம்ம ஊருக்காரி மாதிரி ஒரு அப்பாவி மனைவி. நீங்க தான் இந்த மாதிரி காரியம் பண்ணி உங்களை அசிங்கப்படுத்திக்கிறீங்கன்னா நம்ம ஊர் பொம்பளைங்களையும் அசிங்கப்படுத்துறீங்க.
To the police station today. There's no none of this. That's, That doesn't go
Don't do it.
We have to. He's, gonna, he's broken the law.
Sorry, please. Don't. He will never doing.
You're going to be arrested.
Stand back a little
It's nothing to do with us. You're going to be arrested.
No, please, I never do
Sorry, please.
This, this is this is this is a young child
that. Actually,
Sorry.
that he's talking to.
He doesn't know. I, do, I think he doesn't know about it.
He he, he does know.
Please.
அந்த வீடியோ எடுக்கக்கூடிய நபர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சின்ன பொண்ணுகிட்ட இப்படி பண்ணிருக்கிய அப்படின்னு சொல்லும் போது பக்கத்துல இருக்கிற அந்த பொம்பளை, எனக்கு அவருக்கு தெரியாது. ஓ, அப்ப பெரிய பிள்ளையா இருந்தா நீ செய்வ, உங்க வீட்டுக்கார மேய விடுவீங்க.
The child, the child, the child told him how old he is, how old she is, and he continued to continue to talk to this child.
I am requesting to you. I am requesting to you. I am humbly requesting. I am humbly requesting.
Do you want to take your children inside?
Please, I am requesting to you. Please.
It's too late. He's done this. Your children are the same age.
Yes, I, I understand my uh, my guilty, but
It's mistake.
What, what would you do if I was talking to your daughter in the same way that you're talking to this person?
அவன் நாக்க புடுங்குற மாதிரி கேட்கறான். இதே நான் உன்னோட பொண்ணுகிட்ட பேசியிருந்தா நீ சும்மா இருப்பியா பார்த்துட்டு அப்படின்னு. இதுக்கு மேல இவங்கள எவ்வளோ கேவலமா கேட்கறதுன்னு தெரியல.
If I, thirty-two years old, was talking to your daughter about things that you've been saying and the pictures you've sent,
I understand.
அதாவது முப்பத்தி ரெண்டு வயசாகியன்னா உன்னோட பொண்ணுகிட்ட பேசினா நீ சும்மா இருப்பியா? நீ அனுப்புன பிக்சர்ஸ் பிக்சர்ஸ் வேற அனுப்பியிருக்க நாய், அந்த மாதிரி ஆபாசமான குறுஞ்செய்தியெல்லாம் நான் உன் பொண்ணு காமிச்சா நீ பார்த்துட்டு சும்மா இருப்பியா?
he's committed a criminal offence, he's going to be arrested today.
How would you feel?
Give one chance.
It's, it's,
How would you feel?
Give one chance.
no, you break the law, you get arrested.
Huh?
It's as simple as that.
Wrong.
இந்த மானங்கெட்டவன் அமைதியா நிக்கிறான். பக்கத்துல நிக்கக்கூடிய ஒய்ஃபு ப்ளீஸ் ஒரு சான்ஸ் கொடுங்கங்க அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்கு. இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இவன் நம்ம ஊர்ல பண்ணல, அவன் நாகரிகமான முறையில பேசிட்டு இருக்கான். இதுவே நம்ம ஊர்ல பண்ணிதான்னு வச்சுக்க, பழுக்க காய்ச்சின கம்பி எடுத்து பின்னாடி சொருவி வாயுல எடுத்துருவாங்க.
யூகேக்கு படிக்க வரீங்களா, வேலை பார்க்க வரீங்களா, அந்த வேலையை மட்டும் பார்க்காம தேவையில்லாத ஒரு சில ஆண்கள் பெண்கள் கிட்ட தவறான முறையில நடந்துக்கிறாங்க. அதுவும் இந்த ஊர் பெண்கள் நினைச்சிட்டு பதினாலு பதினஞ்சு வயசு குழந்தைங்க கிட்டலாம் வந்துட்டு தப்பான ஒரு ஆப் மூலியமா போயிட்டு சேட் பண்ணி கேஸ்ல மாட்டியிருக்காங்க. அதுவும் நம்ம ஊர் பசங்க தான். இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, ஒண்ணு அவங்கள கண்ட்ரியை விட்டு அனுப்பிச்சிருவாங்க, இல்லைன்னா ஜெயில பிடிச்சி போட்டுருவாங்க. நாம எந்த வேலைக்கு வந்தோமோ அதை பார்க்காம தேவையில்லாத குடும்பத்துக்கும் கெட்ட பேரை உண்டாக்கி நம்ம நாட்டுக்கும் கெட்ட பேரை உண்டாக்குறது வந்து ஆஹ், தேவையில்லாத ஒரு விஷயம். இதனால வந்துட்டு எல்லா ஆண்களையும் தவறாக தான் பார்க்க தோணும் பெண்களுக்கு. முக்கியமா நம்ம ஊர் பெண்கள் கிட்டயுமே சில பேர் வந்து தப்பா தான் நடந்துட்டு இருக்காங்க. பெண்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், எந்த நாட்டுல நீங்க இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அது நீங்க தான் குரல் கொடுக்கணும். நீங்க அதை சொல்றதுக்கு தவறிட்டீங்க அப்படின்னா அது இன்னொரு பெண்ணுக்கும் நடக்கும். உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காம டைம் வேஸ்ட் பண்ணாம கரெக்டான எவிடன்ஸை வச்சுட்டு பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க. கண்டிப்பா இந்த ஊர் சட்டம் வந்து ரொம்பவே கடுமையானது தான். யாரு தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு தண்டனை கண்டிப்பா கிடைக்கும், கிடைச்சே ஆகணும். அது நம்ம கையில மட்டும்தான் இருக்கு.
நம்ம வந்து வடக்கன்ஸ் தான் அப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி ப்ளேம் பண்றோம் அவங்கள. பட் நம்ம சவுத் இந்தியன் பீப்புள்ஸே அங்க போயிட்டு இது மாதிரி வேலைகளை தான் பார்த்துட்டு இருக்காங்கிறது தான் ஒரு வருத்தமான ஒரு விஷயம். அவனுக்கு வந்து வடக்கன் தெற்கன்லாம் தெரியாது, எல்லாருமே இந்தியன் தான். இன்னொரு ஒரு வயசான கிளபோல்டு போயிருக்குங்க. போய் என்ன பண்ணியிருக்கான், விளையாடக்கூடிய சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் பர்மிஷனே எல்லாம் வீடியோ எடுத்திருக்கான்.
Madam, madam, sir, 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 madam, please. Sir.
No, nobody's going to help you in this situation.
Then what I have to do?
The police are going to take you, simple as.
I, I don't know the rules and regulation of this.
Right, do you think it's okay in any country to
ஒரு நாட்டுக்கு போறீங்க, அங்க அந்த நாட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரிலனா தெரிஞ்சுக்கிட்டு போகணும். சரி, இப்ப நம்ம ஊரோட மேட்ருக்கே வருவோமே. நம்ம ஊர்ல நம்மளோட குழந்தைங்கள பேரண்ட்ஸோட பர்மிஷன் இல்லாம வீடியோ எடுத்தா நம்ம பார்த்துட்டு சும்மா இருப்போமா? நமக்கு இருக்கிற அறிவுக்கு நம்மளே அவனை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க மாட்டோம். அந்த ஒரு அறிவு கூட இல்லாம அங்க இருக்கிற குழந்தைங்களை வீடியோ பிடிச்சிட்டு கேஸ்ல மாட்டிட்டு உட்காந்துருக்கான்.
record young children?
See, I'm not understanding your English properly.
Right.
Please.
Is it okay to record children in a park? No.
I don't know. In, in still see, in, in India, it is not problem.
No. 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 Of course.
I don't know, sir.
Before you come
என்ன சொல்றான் பாருங்களேன், in India it's not a problem அப்படிங்கிறான். இந்தியாவில் இது வந்து ப்ராப்ளம் இல்லை, இங்கே தான் பிரச்சனைங்கிறான். அடப்பாய், இப்போ இந்த வீடியோவை பார்க்குறோம் என்ன நினைப்பாங்க, ஒருவேளை நம்மளுக்கு இந்தியாவுக்கு போகக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்பட்டாலும் குழந்தைங்களை கூப்பிட்டு போயிடக்கூடாது போல அப்படின்னு இன்னொரு பழியும் இந்தியா மேலே தான் வரும்.
to this country, you need to learn the rules. And the, thank you.
Please, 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 please help me.
No. Well, this is not India, so sorry now. If you're going to come to this country, you need to learn the rules and the law. It's not okay to record children.
I don't know all the rules.
Yeah, but what are you doing in the park anyway? What are you doing in
இப்போ கெஞ்சி என்ன தாத்தா பண்றது? வீடியோ எடுக்கும் போது என்ன மூளைக்கு பதிலாக மாட்டு மூத்திரமா இருந்துச்சு. இவரை பார்க்கவும் நம்மளுடைய சவுத் இந்தியன் மாதிரி தான் இருக்காப்புல. நம்ம ஆளுங்களும் சும்மா இல்லை, ஒரு கை பார்த்துடுறாங்க அவங்கள. இப்போ இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பப்ளிக் பிளேஸ்ல இது மாதிரி ஒரு சம்பவம் பண்ணி அசிங்கப்பட்டு நின்னானுங்க. இப்ப பிளைட்ல ஒரு சம்பவம் பண்ணியிருக்கான் பாருங்க ஒருத்தன். அதாவது என்னன்னா, கனடா பிளைட் இருக்குல்ல, அதுல வந்து ஏர் ஹோஸ்டஸ் அந்த பொம்பளைய பிடிச்சி முத்தம் கொடுக்க போயிருக்காங்க. இவனெல்லாம் என்ன பண்றது?
நான் எதுக்குமா ஓ வாயை கடிக்கிறேன்? நான் தேடி வந்த வாய் வேற வாய், ஓ வாய் தான் குறுக்க வந்துருச்சு.
நம்ம சொல்றோம் மக்களே, படிச்சவன்லாம் அப்படி பண்ண மாட்டான். இந்த படிச்சுட்டு இவங்க பண்ற அட்டகாசம் இருக்கே, எப்படா இப்படிப்பட்ட தைரியம்லாம் வருது? இந்த பையன் வானத்துல சம்பவம் பண்ணிட்டானா, இப்போ ஒருத்தன் தண்ணியில சம்பவம் பண்றான் பாருங்க.
अरे ये बेचारी खटी खटी देखती रहे। आजा आजा, बैठ जा। वो फोटो खिंचवा रही है। क्या आदमी खड़ो।
ஒரு பொண்ணு பாலத்துக்கு மேல நின்று சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்குங்க. அந்த பொண்ணு கேவலமான ஒரு வார்த்தையை சொல்லி வா இங்க வந்து உக்காருங்கிறான் ஹிந்தியில. இதுவே உன் ஊர்ல உன் பொண்டாட்டை அவனாச்சு வான்னு சொல்லி கூப்பிட்டுருந்தா நீ சும்மா இருப்பியா ப்ரோ? இவனுங்களுக்கெல்லாம் எப்படா விசா கிடைக்குது? இந்த மாதிரி லுச்சா பயல்கள்லாம் கிளம்பி போறாங்க. இது மட்டும் இல்ல மக்களே, வெளிநாட்டுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய ஏரி குளங்கள்ல பப்ளிக் பிளேஸ்ல துணி துவைக்கிறது, ஒரு ஒரு ஏரியாலையும் போய் துணி துவைக்கிறதையே ஒரு பார்ட் டைம் வேலையா வச்சிருக்காங்க. அட கழிச்சால போறாங்களா. நடு ரோட்ல ஃபெஸ்டிவலுங்கிற பேர்ல தேங்காய் உடைக்கிறது, ரோட்ல நின்று ஒண்ணு கடிக்கிறது,
அடக்க முடியலையே, அடக்க முடியலையே. அதுக்குள்ள யாரு ஆளே இல்ல பெல்லு.
அதான் நீ இருக்கல்ல.
நான் ஓரமா தானே இருக்கேன். கொங்காங்கோ.
இது மாதிரி பல கிருத்தர வேலையை நம்ம ஆளுங்க பார்த்துட்டு திரியிறாங்க. இவனுங்கெல்லாம் என்ன பண்ணலாம், இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன்? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நீர் குளத்தை தான் நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. வெளிநாட்டிலையும் போயிட்டு இதே மாதிரி கிருத்தர வேலையை பார்த்தா இவங்களை என்ன பண்றது?
அங்க போய் ரோட்ல நின்று ஆடுறது.
மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். எது? அதுக்கு என்னப்பா?
அதாவது சுருக்கமா சொல்லணும்னா ஆறு முதல் அறுபது வரைக்கும் இங்க இருந்து போற முக்காசி பேர் தற்குறிகளா தான் இருக்காங்க. சூடு சொரணே இல்ல பாருங்களேன் அந்த ஆளுக்கு. அவ பாட்டுக்கு கெட்ட வார்த்தை திட்டிட்டு போறா, இவன் பாட்டுக்கு ஆடிட்டு இருக்கான் நடு ரோட்ல. இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க, பஸ் ஸ்டாண்டுக்கும் டாய்லெட்டுக்கும் வித்தியாசம் தெரியாம பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து ஒருத்தன் ஆகி போயிருக்கான்.
என்னடா சொல்ற? அண்ணா ஆயி போயிட்டானே.
இந்த ஒரு சம்பவம் கனடால தான் நடந்திருக்கு. எப்படியெல்லாம் மானத்தை வாங்குறாங்க பாத்தீங்களா? அவ்வளவுதான் மக்களே. மொத்தமா நான் எடுத்து வச்ச வீடியோ மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வீடியோ. இதை வச்சு பத்து பார்ட் வரைக்கும் கூட நான் எடுக்க முடியும். பட்டு நானுமே ரொம்ப அசிங்கப்படுத்த விரும்பல. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. ஸோ வேற ஏதாச்சும் ஒரு வீடியோ நான் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு, தி மாண்டி ஷோ அப்படின்னு சொல்லி இரநூறு ஃபாலோவர்ஸோட ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோக்கள்லாம் ஏதாச்சும் நான் சொல்லணும் பேசணும்னு நினச்சிங்கன்னா அந்த இஷ்யூஸ் பற்றின வீடியோக்களும் அமுச்சு விடுங்க. நம்ம சேனல் என்னதான் வந்து என்டர்டைன்மெண்ட் காமெடி சேனலாக இருந்தாலும் நம்மளும் சில சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியான விஷயங்களை பேசுறதுல தப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். This is Mondy shows roast இல்லை, என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலை. நன்றி.